ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. இப்படி ராமநாமத்தையும் கிருஷ்ணருடைய திரு நாமத்தையும் தினமும் ஓதுவதும் நாம சங்கீர்த்தத்தினுடைய பலனை தரும். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இப்பொழுது மிக சுருக்கமாக பார்ப்போம். ராமாயணத்தில் எல்லோருக்கும் தெரியும் கைகேயி. கைகேயி தான் பெற்ற வரம், தனது கணவர் தசரத சக்கரவர்த்தியிடம் பெற்ற வரம், ராமர் காட்டுக்கு செல்ல வேண்டும், திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, காட்டுக்கு போக வேண்டும் என்று கைகேயி வரம் கேட்டால் தசரதன் கொடுத்து விட்டான். அதற்கு பிறகு நிகழ்ந்ததுதான் ராமாயணம். வனவாசம், சண்டை, ராவணன் வதம், இப்படி பல சோதனைகளில் சாதனைகளை புரிந்ததற்கு காரணம் கைகேயி. காரணம், ராமருக்கு எதிர்காலத்திலே வர ஆபத்தை, பெரும் ஆபத்தை உணர்ந்த கைகேயி ராமன் அரியணை ஏறினால் அவனுக்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது என்பது கைகேயிக்கு தோன்றிவிட்டது. அப்படி தான் பெற்ற பிள்ளையாக ராமர் இல்லாமல் இருந்தாலும் அதீதமான பாசத்தை கொண்டவள் கைகேயி. ஆகையினால் தான் வரத்தை வாங்கியாவது ராமனை காவந்து செய்ய வேண்டும், காப்பாற்ற வேண்டும், ராமனால் தான் இந்த ராமாயணம் நடக்க வேண்டும் என்பதை கைகேயி முன்பாகவே தெரிந்து இருந்தாள். உத்தம பத்தினி. அதனால்தான் கைகேயை நாம் தவறாக ஒரு கூனி வந்துட்டா, ஒரு சகுனி வந்து விட்டான் என்று சொல்வதெல்லாம் அது ஏற்புடையது அல்ல. மேலும் சகுனியானவன் கிருஷ்ணனுக்கு மிக மிக வேண்டியவன். பஞ்ச பாண்டவர்கள் மேல் அதீதமான ஒரு பாசத்தை கொண்டவன் சகுனி. ஆனால் துரியோதனன் நல்லவன் அல்ல. ஆகையினால் முன்பாகவே துரியோதனன் வசனம் சகுனியானவன் சென்று விட்டான். அது துரியோதனனுக்கு தெரியாது. துரியோதனுக்கும் மாமா என்கின்ற முறையில் வைத்து கொண்டான். துரியோதனுடைய அட்டுழியம் அராஜகமெல்லாம் தாங்காது. ஆகையினால் அதாவது அடுத்து கெடுப்பது, சொல்லியும் புத்தி வராது என்றால் அருகிலிருந்து அவனுக்கு புத்தி கொடுப்பதுதான் சிலருடைய சாமர்த்தியம். அப்படித்தான் அதன் மூலம் வந்ததுதான் இப்பொழுது வேவு பார்க்கின்ற உளவுத்துறை அமைந்தது. ஒரு விதத்தில் அதில் பொருத்தமாக வந்துவிடும்.
காரணம், சகுனி துரியோதனின் அவனுடைய திருதராஷ்டிரனுடைய அரண்மனையில் இல்லை என்றால் அவனுடைய ராஜ்யம் அப்படியே மிக கொடூரமாக நடந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு முடிவு வராது. தான் என்ற அகங்காரத்துடன் ஓடுவான். 100 குழந்தைகளை பெற்று எடுத்தால் காந்தாரி, ஆனாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. 5 பேரை பெற்றெடுத்த இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு நிர்கதி ஏற்பட வேண்டும், அவர்களை வனவாசத்தில் அனுப்ப வேண்டும் என்பது மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக வந்தாலும் இந்த உலகை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, எப்படி பரிபாலனம் செய்ய வேண்டும் என்பது பஞ்ச பாண்டவர்களிடம் இருந்துதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாரையும் தெரியாது, எவனையும் தெரியாது, எந்த ஊரும் தெரியாது, கிராமம் தெரியாது. இப்படி ராஜ்யத்தை ஆள்வது என்பது அவ்வளவு எளிது அல்ல. ஏதோ உட்கார்ந்த இடத்திலே ஒரு காரியத்தை சாதிப்பது என்பது நடக்காது. கஷ்டம் என்பதை உணர்ந்து பஞ்ச பாண்டவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பகவான் கிருஷ்ண பரமாத்மா லீலையை நடத்தி சகுனி மூலம் தான் பகடை சூதாட்டம் செய்து நாட்டையெல்லாம் இழக்க செய்து கஷ்டம் என்றால் என்னவென்று உணர வைத்து பிறகு தன்னிடம் இருந்த நம்பிக்கை துரோகிகள் என்று கூட சொல்வார்கள். அப்படி கிருஷ்ணருடைய படை பெரிய படைபலம் ஆட்கள் எல்லாம் இருந்தது. கிருஷ்ணருக்கே தெரியாமல் அவர்கள் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் இருந்தார் என்பது கிருஷ்ணருக்கு மட்டும் தெரியும். இருந்தாலும் அவர்கள் நம் வீட்டில் இருந்து விட்டார்கள், நமது கையால் சோறு சாப்பிட்டு விட்டார்கள். இருந்தாலும் அவர்களும் மாய வேண்டும், அழிய வேண்டும், பல இந்த பூமியினுடைய பாரத்தை குறைக்க வேண்டும் என்பது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். அப்படி செய்துதான் அந்த பாரத போரிலே தனது படையையும் அடுத்த பக்கத்துக்கு துரியோதனனுக்கு அனுப்பி வைத்து எல்லாவற்றையும் இறப்புக்கு ஆளாக்கி வெற்றி கொண்ட ஒரே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மா. இதை சகாதேவனுடைய ஞானபத்திர கிரந்தத்திலே சகதேவ சகாதேவ சகதெய்வ சங்கல்பமும் சகபால சகபூப சகதாரண தெய்வதம், இப்படி சகாதேவன் சகலத்தையும் அறிந்திருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ராமருக்கு வால்மீகி மகரிஷி ராமாயணத்தை எழுதுவதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் தெரிந்திருந்தார் என்றால் ஏன் இதையெல்லாம் காட்டக்கூடாது? அதுதான் உலக ரகசியம். அந்த யுகமானது முடிய வேண்டும். இப்படி பாரத்வாஜ மகரிஷி அருகிலே இருந்தார், விஸ்வாமித்திர மகரிஷி அருகில் இருந்தார். காரணம், குருவனுடைய பேச்சை எல்லோரும் நம்பி இருக்கும் பொழுது அந்த குரு அவர்களை கைவிட மாட்டார். இந்த இடத்திலே பஞ்ச பாண்டவர்கள் நம் குரு, நம் தலைவன் கிருஷ்ணர் ஒருவரே என்பதை 5 பேர் நம்பி இருந்தார்கள். ஆகையினால் கடைசியில் பாண்டவர்களுக்கு இழந்த சொத்துக்கள் கிடைக்கப்பட்டது. ராமனும் பெரும் ஆபத்திலிருந்து அந்த அரியணையை தனது பரதனான சகோதரனான அண்ணன் ராமருடைய பாதரட்சை என்கின்ற அந்த ராமர் அணிந்திருந்த திருக்காலணி, அந்த பாதரட்சையை வைத்து வணங்கி ராமராஜ்யத்தை போல் அப்படியே நடத்தினான். அந்த அரியணையில் பரதனும் ஏறவில்லை. காரணம், அந்த நேரம் அப்படிப்பட்ட கடுமையான தோஷங்களை விளைவிக்க நேரம். ஆகினால் ஒரு பதவி பிரமாணம் செய்வது என்பது மிக எளிது அல்ல. பல கோடி எதிர்ப்புகள், வஞ்சகங்கள், பில்லி சூனியம், ஆபிச்சாரம், மந்திரம், யந்திரம், ஏவல் செய்வனை கூடே இருந்து குழிப்பறிப்பார்கள். ஆகையினால் பதவி என்பது அது சிறிய பதவியோ பெரிய பதவியோ ஒரு பொறுப்பு என்று வந்துவிட்டால் பலருக்கும் வெறுப்பு என்று வந்துவிடும். அது குடும்பத்திலும் வரும், வெளியிலும் வரும், வெளி ஊரிலும் வரும், வெளிநாட்டிலும் வரும். எப்படி வேண்டுமானாலும் எதிர்ப்பு வரும். அதை கை கொள்வதற்கு, எதிர்கொள்வதற்கு ஒரு எல்லாம் வல்ல ஒரு சர்க்குரு இருந்து அந்த சர்க்குருவை மனமாற நம்பினால் அவர்கள் கெடமாட்டார்கள். இதுதான் கலியுக தர்மம். குருவை நம்பாமல் கெட்டவர்கள் பல கோடி பேர். குருவை நம்பி கெடாதவர்கள் பல லட்சம் கோடி பேர். குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா. சகுனி சாஸ்திரம் என்பது சகுன சாஸ்திரமாக மாறிவிட்டது. இப்படி கைகேயி இல்லை என்றால் ராமன் இருந்திருக்க மாட்டான், நாடானது சிதைந்திருக்கும். இதனுடைய இருடிகள் பாரதம், இருடிகள் ராமாயணத்தினுடைய உட்கருத்து. ராமாயணம் என்பது அளவற்ற கிளைகள் கொண்ட பகுதிகள். அதுபோல பாரதம், மகாபாரதம் என்பது சொல்ல முடியாத யுகம் யுகம் கடந்த அளவிற்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி உருவானது மகாபாரதம். ஏதோ கொஞ்சம் கற்றுக்கொண்டு சொல்லிக்கொண்டு நாம் செய்கின்றோமே தவிர இருடிகள் ராமாயணம், இருடிகள் பாரதம் என்பது நவநாத சித்தர்களால் மட்டுமே என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை மீண்டும் அதே ராமரையும் லக்ஷ்மணரையும் கிருஷ்ணரையும் வர வைத்து செய்து காட்டி நடத்தும்படி சொல்கின்ற, கட்டளையிடுகின்ற உன்னத சித்தர்கள் நவநாத சித்தர்கள். இன்று வியாழக்கிழமை உங்களது ஊரிலே உள்ள ஜீவசமாதி, திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இப்படி பல இடங்களில் வழிபடுவதும் தட்சிணாமூர்த்தி பெரிய தட்சிணாமூர்த்திக்கெல்லாம் இன்று எலுமிச்சம்பழ மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி எலுமிச்சம்பழ சாதம் படைத்து வணங்குங்கள். குரு உங்களுக்கு நல் வழியை சொல்லிக் கொடுப்பார். ஆனால் அதில் என்ன முக்கியம்? தீராத அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை முக்கியம். இவை இருந்தால் வாழ்க்கையில் அந்த குரு நம்மை காவந்து செய்வார் என்பதை விட்டுவிட வேண்டும். நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன் என்று சொல்வார்கள். இவர்கள் செய்ததெல்லாம் எந்த அளவுக்கு சரியானது என்பது அவர்கள் அனுபவிக்கும் போது தெரியும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.